சண்டே லஞ்சுக்கு சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. எப்போவுமே வைக்கிற சிக்கன் கிரேவியாக இல்லாமல் வேறு மாதிரி வைக்கலான்னு யோசித்தோம். கலவை மசாலா சிக்கன் தான் செஞ்சோம். எப்பவும் போல் எண்ணெய், நெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. ஆனியன் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கியாச்சு. தக்காளியும் போட்டு வதக்கியாச்சு. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா கருவேப்பிலை, புதினா, மல்லி எல்லாம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. நல்லா வதக்குனா தான் அந்த ஃப்ளேவர் வந்து மசாலாவுக்குள்ளே இறங்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா சிக்கனை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுற வேண்டியது தான். கொஞ்சம் லெக் பீஸு நாங்கள் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதுக்குள்ளேயும் மசாலா நல்லா இறங்குற மாதிரி நல்லா வதங்கணும். அப்போ மூடி போட்டு மூடி போட்டு வதக்கிக்கிட்டே இருங்க. அந்த மூடியை ஓப்பன் பண்ணுறப்ப நிஜமாவே நல்ல ஸ்மெல் வருங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறமா மூடியை போட்டு மூடிட வேண்டியதுதான். மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டு அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஏன்னா உப்பு அப்போ தான் வந்து அந்த ஃப்ளேவரில் கொஞ்சம் இறங்கி நல்லா இருக்கும். நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. அரை வேக்காடு வேகிற வரைக்கும் 10 நிமிஷம் மூடியே வச்சிடுங்க. அதுக்கப்புறமா ஒவ்வொரு மசாலாவாக சேர்ப்போம். முதல்ல சில்லி தூள் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்சி வச்சிருக்கிற மசால் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா அடுத்ததாக மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. எங்களுக்கு ஏற்கனவே சளி பிடிச்சிருக்கனால நாங்கள் அதிகமாக மிளகுத்தூள் போட்டேன். இதில் நம்ம நிறைய மசாலா சேர்த்துருக்கனால நிஜமாவே நமக்கு சளி கொஞ்சம் சரியாகுங்க. நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இப்போவே மசாலா எல்லாமே இறங்கிடுச்சு. இப்போ மூடி போட்டு மூடி போட்டு கிளறினீங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் இஞ்சி நல்லா கெட்டியாக வந்துடுங்க. இப்போவே நமக்கு நல்லா கெட்டியாக வந்துடுச்சு. இதுக்கப்புறமா மல்லித்தழையை தூவி இறக்க வேண்டியதுதான். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கலவை மசாலா சிக்கன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.